வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையே நடக்க போகிற மூணாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஒரு நாலு முக்கியமான வீரர்கள் வந்து ஆட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் முதலாவது முக்கியமான ஆள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா virat kohli. தனிப்பட்ட காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு டெஸ்ட் போட்டியில் virat kohli வந்து விளையாடலை. அப்படி இருக்கிறப்ப கடைசி மூணு போட்டி தான் வந்து மீதம் வந்து இருக்கு. அதுலேயும் மூணாவது மற்றும் நான்காவது டெஸ்ட் போட்டியிலையும் வந்து virat kohli வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. அதற்கான விளக்கத்தை rohit sharma மற்றும் பிசிசிஐ கிட்ட virat kohli வந்து சொன்னதாகவும், அதற்கு வந்து பிசிசிஐ நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதாகவும் தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அப்போ கோலி வந்து ஆட மாட்டார். இன்னொரு புறம் வேகப்பந்து வீச்சாளரான முகமது ஷமி வந்து இந்த தொடர் முழுக்கவே பார்த்தீங்கன்னா காயத்தினால வந்து ரூல்ட் அவுட் வந்து ஆயிட்டாரு. அதே மாதிரி ரவீந்திர ஜடேஜா பார்த்தீங்கன்னா இப்போ காயத்திலேருந்து குணமடைஞ்சு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவரும் வந்து மூன்றாவது மற்றும் நான்காவது டெஸ்ட் போட்டியில் வந்து ஆட மாட்டார் அப்படின்னும், கடைசி டெஸ்ட் போட்டியில் வேணா அணிக்கு வந்து திரும்பலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி கே எல் ராகுலும் பார்த்தீங்கன்னா காயத்தினால வந்து சிக்கி இப்போ வந்து தேசிய cricket அகாடமியில் வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ ராகுல் வந்து மூணாவது மற்றும் நான்காவது டெஸ்ட் போட்டியில் வந்து ஆட மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து சிராஜுக்கு வந்து ஓய்வு வந்து கொடுத்தாங்க. இப்போ அவரும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தொடர்ந்து பெஞ்சில் தான் வந்து இருக்க போறாராம். பும்ராவுக்கும் வந்து ரெஸ்ட் வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதனால வந்து முகேஷ் குமார் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனில் வந்து இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒரு நாலு முக்கிய வீரர்கள் இல்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா மூணாவது டெஸ்ட் போட்டியில் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது rohit sharmaவுக்கு வந்து சவாலான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மூணாவது மற்றும் நாலாவது டெஸ்ட் போட்டிக்கான ஸ்குவாடை வந்து இன்னும் ஓரிரு தினங்களில் பிசிசிஐ வந்து அறிவிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.